இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் 6th standard social சயின்ஸில் ஃபஸ்ட்டு டேர்மில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பாடம் ஃபஸ்ட்டு லெசன் வரலாறு என்றால் என்ன. இந்த பாடத்தில் இருக்கிற book back one word questions தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃபஸ்ட் ரோமன், சரியான விடையை கண்டுபிடி. இதில் ஃபஸ்ட் கொஸ்டின், பழங்கால மனிதன் தன்னுடைய உணவை சேகரிக்க மேற்கொண்ட நடவடிக்கை எது அப்படின்னு பார்க்கும்பொழுது வேட்டையாடுதல். ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் பி வேட்டையாடுதல். கேள்வி 2, கூற்றையும் காரணத்தையும் பொறுத்துக, சரியான விடையை குறியிட்டு காட்டுகன்னு கேட்டிருக்காங்க. 1, கூற்று. பழைய கற்கால மனிதர்கள் வேட்டையாடச் செல்லும் பொழுது நாய்களை உடன் அழைத்துச் சென்றனர். கூற்று கரெக்டு தான். காரணம், குகைகளில் பழைய கற்கால மனிதன் தங்கியிருந்த போது விலங்குகளை வருவதை நாய்கள் தமது மோப்ப சக்தியினால் அறிந்து அவனுக்கு உணர்த்தின. இதுக்கான காரணமும் கரெக்டு தான். அப்போது ஆன்சர் பார்க்கும் பொழுது ஆப்ஷன் பி கூற்று சரி, கூற்றுக்கான காரணமும் சரி. கேள்வி 2, பண்டைய காலத்தில் வாழ்ந்த மனிதர்கள் பயன்படுத்திய பொருட்கள் அகழ்வாளர்கள் மூலமாக தோண்டியெடுக்கப்பட்டுள்ளன. அந்த பொருட்கள் அக்கால மக்களுடைய வாழ்க்கை முறை பற்றி அறிந்து கொள்ள பாதுகாக்கப்படுகிறது. இந்த கூற்றுடன் தொடர்புடையது எது அப்படின்னு பார்க்கும்பொழுது அருங்காட்சியகங்கள். ரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் ஏ அருங்காட்சியகங்கள். கேள்வி 3, தவறான இணையை கண்டுபிடி. இதில் தவறானது எது அப்படின்னு பார்க்கும்பொழுது பழைய கற்காலம் கற்கருவிகள் கரெக்டு தான். பாறை ஓவியங்கள் குகை சுவர்கள் கரெக்டு தான். செப்பு தகடுகள் ஒரு வரலாற்று ஆதாரம், இதுவும் கரெக்டு தான். அப்போ தவறானது அப்படின்னும் பொழுது பூனைகள் முதலில் பழக்கப்படுத்தப்பட்ட விலங்குன்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் நாய் தானே முதல்ல பழக்கப்படுத்தப்பட்ட விலங்கு, இங்கே பூனை அப்படின்றதுனால இது தவறு. 4, மற்ற தொடர்களிலிருந்து வேறுபட்ட ஒன்றை கண்டுபிடின்னு கேட்டிருக்காங்க. பாறைகள் மற்றும் குகைகளில் ஓவியங்கள் வரையப்பட்டிருந்தன, இது கரெக்டு தான். வேட்டையாடுதலை குறிப்பதாக ஓவியங்கள் இருந்தது, அதுவும் கரெக்டு தான். பழங்கால மனிதன் தன்னுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு வேட்டையாடுதலை எடுத்துரைப்பதற்காக வரைந்திருக்கலாம், இதுவும் கரெக்டு தான். அப்போது பல வண்ணங்களில் ஓவியங்கள் வரையப்பட்டிருந்தன அப்படின்றது தவறு. ஏன்னா பல வண்ணங்கள் அவங்க ஓவியங்கள் வரையலை, கருப்பு வெள்ளை இந்த மாதிரி தான் வரி மாதிரி வரைஞ்சிருந்தாங்க, அதனால் இது தவறு. அடுத்து கோடிட்ட இடத்தை நிரப்புக பார்த்துடலாம். பழைய கற்கால மனிதன் பெரும்பாலும் வாழ்ந்த இடங்கள் குகைகளில் தான் அவங்க வாழ்ந்தாங்க. ஃபஸ்ட்டுக்கான பதில் குகைகள். கேள்வி 2, வரலாற்றின் தந்தை என அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னா ஹெரோடோடஸ். ரெண்டுக்கான பதில் ஹெரோடோடஸ்.
கேள்வி 3, பழைய கற்கால மனிதன் பழக்கிய முதல் விலங்கு எது அப்படின்னு பார்க்கும்பொழுது நாய். 3க்கான பதில் நாய். கேள்வி 4, கல்வெட்டுகள் டேஷ் ஆதாரங்கள் ஆகும். கல்வெட்டுகள் அப்படிங்கிறது தொல்பொருள் ஆதாரம் அப்படின்னு சொல்லலாம், வரலாற்று ஆதாரம் அப்படின்னு சொல்லலாம். 4க்கான பதில் தொல்பொருள் அல்லது வரலாற்று ஆதாரங்கள். 5, அசோக சக்கரத்தில் எத்தனை ஆரங்கள் உள்ளன? 24 ஆரங்கள் உள்ளன.
ஃபோர்த் ரோமன் சரியாக தவறாக பார்த்துடலாம். 1, பழைய கற்காலத்தை சேர்ந்த கற்கருவிகள் சென்னைக்கு அருகில் உள்ள அத்திரம்பாக்கத்தில் கிடைத்துள்ளன. இது கரெக்டு தான். கேள்வி 2, பழங்கால மனிதர்கள் பயன்படுத்திய பொருட்கள் தொல்லியல் துறையினரால் அருங்காட்சியகத்தில் பாதுகாக்கப்படுகின்றன. இதுவும் கரெக்டு தான். 3, அசோகருடைய காலத்தில் புத்த சமயம் நாடு முழுவதும் பரவியது. இதுவும் கரெக்டு தான்.
ஃபிஃப்த் ரோமன் பொறுத்துக்க பார்த்துடலாம். பாறை ஓவியங்கள் இதுக்கான பதில். வாழ்க்கை முறையை புரிந்து கொள்வதற்கு உதவுகிறது. அவங்க எப்படி வாழ்ந்தாங்க அப்படிங்கிறது அதன் மூலமாக நமக்கு தெரியுது. எழுதப்பட்ட பதிவுகள் அப்படிங்கிறது செப்பேடுகள். அசோகர் அப்படின்னும் பொழுது மிகவும் புகழ்பெற்ற அரசர். மத சார்புள்ள இலக்கியம் அப்படிங்கிறது தேவாரம். இதோட இந்த பாடத்தில் இருக்கிற book back one word questions பார்த்துருக்கோம்.